அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய தேவவசனம் இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில பெரிய போராட்டங்கள் வரும். நோய், பிரச்சினை, எதிரிகள், பொருளாதார சுமைகள், இவைகளை பார்த்தால் நம் மனம் தளர்ந்து விடுகிறது. நான் இதை எப்படி சமாளிப்பேன் என்று கேட்கிறோம். ஆனால் இன்று தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, நான் உங்களுக்காக போராடுவேன். நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, நம்பிக்கையோடு கர்த்தரை பார்க்க வேண்டும், ஜெபத்தில் தங்க வேண்டும், அவருடைய கிரியையை அமைதியாக காத்திருக்க வேண்டும். தேவன் போராடும்போது சாத்தான் ஓடிப்போகிறான். சங்கடம் தீர்ந்து சமாதானம் வரும். நீங்கள் செய்ய முடியாததை தேவன் செய்து முடிப்பார். அன்பானவர்களே, இன்று நீங்கள் எந்த சிரமத்திலும் இருந்தாலும் மனம் தளராதீர்கள். தேவனிடம் ஒப்படையுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது.